முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களில் மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது தான் இந்த கந்த சஷ்டி விரதம். அதில் கடைசி நாள் ஆறாம் நாளாக சொல்லப்படும் இந்த சூரசம்ஹார தினத்தன்று இந்த ஒரு வார்த்தையை வெறும் வயிற்றில் உச்சரித்தால் போதும், நினைத்த காரியம் அனைத்தும் நடந்தே தீரும் அப்படிங்கிறதும், கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்களும் இருக்க முடியாதவர்கள் கூட சூரசம்ஹாரத்தன்று இந்த ஒரு வார்த்தையை வெறும் வயிற்றில் உச்சரித்தாலே போதும். அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கந்த சஷ்டி விரதம் தொடர்ந்து ஏழு நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக மிக உன்னதமான ஒரு விரதம். உடல்நிலை காரணமாகவோ வேலை நிமித்தமாகவோ ஏழு நாட்களும் விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க சூரசம்ஹார நாளில் மட்டும் எப்படியாவது இந்த விரதத்தை இருந்து முருகனின் அருளை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் நடத்திய போரே கந்த சஷ்டி விரதமாக நம்ம கடைப்பிடிக்கிறோம். ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க ஆறாம் நாளான சூரசம்ஹார நாளன்னைக்கு விரதம் இருப்பதன் மூலம் முருகனின் அருளை பரிபூர்வமாக பெற முடியும் அப்படின்னும், குழந்தை பாக்கியம் வேண்டி கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த விரதத்தை இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த சூழ்நிலையில் சூரசம்ஹார நாளிலும் மறுநாள் திரு கல்யாண நாளிலும் கணவனும் மனைவியும் இணைந்து அந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக முழு பலனையும் பெற முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி ஆறு நாட்களும் இருக்க முடியாதவங்க சூரசம்ஹார தினத்தன்று அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த ஒரு வார்த்தையை வெறும் வயிற்றில் சொன்னால் போதும், நிச்சயமாக நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வகையில் திங்கட்கிழமை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார தினத்தன்று
டீட்டெயில்டு வீடியோவாக நம்ம லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.